இந்த இடத்துல பாருங்க, பௌத்த சின்னத்தோடு நிறைய எமது சகோதர மொழி பேசக்கூடியவர்களும் இந்த யுத்தத்தில் வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க. அவர்களுடைய கல்லறைகள் இது. தர்மதாச இருபத்தி மூன்று வயதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இறந்திருக்கிறார். இதே மாதிரி இங்கே பாருங்க வந்து பண்டா.
இன்றைக்கு வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இடத்தை வந்து காட்டுறதுக்காக இந்த இடத்துக்கு நான் இறந்த இராணுவ வீரர்களுடைய உடலங்கள் இங்கே வந்து நல்லடக்கம் செய்யப்பட்ட வரைக்கும் தமிழ்ல நீங்க பார்க்காத ஒரு காணொலி என்பதாக வந்து நம்புறேன். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு விஜே தினேஷ் வி லோக் என்னுடைய யூடியூப் தளம் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நான் எங்க இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொழும்பு பொது மயானத்தில், அதாவது பொரலில் இருக்கக்கூடிய இந்த செமட்ரியில தான் வந்து நான் வந்து காணப்படுறேன். இங்கே வந்து வரலாற்று ரீதியில மிக முக்கியமான இடம் பிடிச்ச ஒரு விஷயம் காணப்படுது. இந்த இலங்கையில நிறைய பேருக்கு அது வந்து தெரியாம இருக்கலாம். அதை வந்து காட்டணும் என்பதற்காகத்தான் பல சிரமத்தின் மத்தியில பல்வேறு அனுமதிக்கு மத்தியில வந்து இந்த இடத்துக்கு வந்து வருகை தந்திருக்கிறேன். எனவே வந்து பாத்தீங்கன்னா இருந்தா, இலங்கையுடைய பாதுகாப்பு அமைச்சு அதன் கீழ் இயங்கக்கூடிய கொழும்பு மாநகர சபையால தான் வந்து இந்த இடம் வந்து பரிபாலனம் செய்யப்படுகிறது. உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும் காமன்வெல்த் வார் கிரேவ்ஸ் பொரல்ல கணத்து. எனவே வந்து இரண்டாம் உலக மகா யுத்தம் இல்லைன்னு சொன்னால் காமன்வெல்த் வார்ல வந்து இறந்த இராணுவ வீரர்களுடைய உடலங்கள் இங்கே வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. அவருடைய அந்த கல்லறைகள் வந்து பரிபாலனம் செய்யப்படுகின்றன. எனவே வந்து அதை தான் வந்து காட்ட போறேன். இலங்கையில குறிப்பாக வந்து ஆறு இடங்கள்ல வந்து இந்த கல்லறைகள் வந்து காணப்படுகின்றன. கொழும்பு, கண்டி, திருகோணமலை, நுவரெலியா, கொழும்புல வந்து இரண்டு இடங்கள் வந்து காணப்படுது. எனவே ஆறு இடங்களை வந்து ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களுடைய அந்த உடலங்களுடைய கல்லறைகள் காணப்படுகின்றன. இப்படியான ஒரு காணொலி வந்து தமிழ்ல நீங்க பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. எனவே இந்த காணொலி பதிவு செய்யறதுக்கு மிக முக்கியமான நோ- நோக்கமே வந்து நிறைய மாணவர்கள் மாணவிகள் அதிலிருந்து நிறைய தெரியாதவர்களுக்கு பல விஷயங்களை தெரியப்படுத்தணும் என்பதற்காகத்தான். குறிப்பாக இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இருந்தால் பத்தொன்பது வயதுக்கும் நாற்பது வயதுக்கும் இடைப்பட்ட இராணுவ வீரர்கள் தான் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அவருடைய உடலங்கள் வந்து காணப்படுறது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த மதத்தை சார்ந்தவர், வந்து எந்த யுத்தத்தில் இருந்தார் என்பதாக வந்து பல்வேறு விடயங்கள் வந்து அவருடைய கல்லறைகள் வந்து பொதிக்கப்பட்டிருக்கு, பறிக்க பதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த விடயங்களை வந்து பார்க்கலாம். வாங்க அந்த காணொலிக்குள்ள நாங்கள் முழுதா போய் அந்த விடயங்களை தெரிந்து கொள்ளலாம்.
இது பொரளை கனத்த பொது மயானம். இந்த மயானமானது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படக்கூடிய இந்த பொரளை பொது மயானத்திலே தமிழர், முஸ்லிம், இஸ்லாமியர்கள், பரங்கியர்கள் மற்றும் வெளிநாட்டவருக்கு என்று சொல்லி பல்வேறு பிரிவுகளை வந்து பிரித்து தனித்தனியாக அவருடைய மதங்களுக்கும் அவருடைய இனங்களுக்கு ஏற்ற வகையில் இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இப்பொழுது நாங்கள் பார்ப்பது இதுதான் முகப்பு பகுதி. இந்த பகுதியிலிருந்து சரியாக ஒரு நூறு மீட்டர் நாங்கள் செல்லும் பொழுது இந்த காமன்வெல்த் ஓரனுடைய அந்த கல்லறைகளை காணக்கூடியதாக இருக்கும். எனவே வாகனத்திலேயே நீங்கள் வந்து உள்ளே செல்லலாம். இதுக்கு விசேடமான பிரத்யேகமான அனுமதி பெற்றுதான் உள்ளே நாங்கள் செல்ல வேண்டும் என்பதை இந்த காணொலியில இறுதியில வந்து சொல்ல தயாராக இருக்கின்றேன். எப்படி அந்த அனுமதி பெறலாம் அப்படின்றத வந்து மிகவும் அமைதியாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து சத்தம் போடாமல், அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தொந்தரவு செய்யாமல், அவருடைய உறவினர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்தவர்களை வந்து எந்த விதமான அவர்களுக்கு பிரச்சனையும் செய்யாமல் நாங்கள் வந்து அமைதியாக உள்ளே சென்று பார்க்கலாம். அதை தவிர்த்து நாங்கள் அனாவசியமாக இங்கே செல்வது தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இந்த காணொலிக்கு உள்ளே செல்லும் முன்பாக நாங்கள் இரண்டாம் உலக மகா யுத்தத்துடைய அந்த வரலாறை சற்று சுருக்கமாக தெரிந்து கொள்வது நாங்கள் பொருத்தமாக இருக்கும். ஹிட்லருடைய தலைமையில் செப்டம்பர் முதலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து இரண்டாம் உலக மகா யுத்தம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. போலந்து நாட்டின் மீது முதலாவதாக ஹிட்லர் தொடுத்த அந்த யுத்தம் தான் இரண்டாம் உலக மகா யுத்தத்துடைய ஆரம்பமாக பார்க்கப்படுகிறது. இதனை எதிர்த்து இங்கிலாந்து மற்றும் ஏனைய நாடுகளும் வந்து குரல் கொடுக்கவே அப்பொழுதுதான் முதலாவதாக ஏனைய நாடுகளும் குறிப்பாக கட்டாயம் வந்து ஜெர்மனி நாட்டை வந்து அழிக்க வேண்டும், தொடர்ச்சியாக விட்டால் ஏனைய நாடுகளையும் அவர் கைப்பற்றி விடுவார்கள் என்ற அந்த பயத்தில் தான் அனைத்து நாடுகளும் கூட்டு சேர ஆரம்பித்தன. அதில் குறிப்பாக France, Australia, New Zealand, South Africa, Canada போன்ற நாடுகள் ஒன்றாக இணைந்து ஜெர்மனிக்கு எதிராக தாங்களும் யுத்தம் புரிவதாக அவர்கள் அறிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து இத்தனை நாடுகளும் இணைந்து ஜெர்மனியை ஆக்கிரமிக்க ஆரம்பித்ததன் காரணமாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிட்லருடைய அந்த தற்கொலையோடு இரண்டாம் உலக யுத்தம் வந்து நிறைவுக்கு வந்தது. உலகத்தின் பல்வேறு நாடுகளையும் தன்னுடைய வசம் வைத்திருந்த இங்கிலாந்து நாடு அந்த நாட்டினுடைய வீரர்களையும் இந்த யுத்தத்திலே வந்து பயன்படுத்திக் கொண்டார்கள். எனவே அப்படி பயன்படுத்திக் கொண்ட நிமித்தம் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்களும் வந்து ஜெர்மனிக்கும் மற்றும் இங்கிலாந்துக்கும் சென்று யுத்தத்தில் ஈடுபட்டார்கள். எனவேதான் இந்த யுத்தம் வந்து பொதுநலவாய நாடுகளுடைய யுத்தம், உலகமகா யுத்தம் என்பதாக பெயர் பெற்றது. எனவேதான் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் ஏனைய பல்வேறு நாடுகளிலிருந்தும் பல போர் வீரர்களும் இந்த யுத்தத்திலே பங்கு பெற்று அவர்கள் இறந்ததற்கு பிறகு அவருடைய உடலங்கள் இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளில் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளன. எனவே இலங்கையில் இப்பொழுது வந்து நாங்கள் கனத்த மற்றும் பொருள் இருக்கக்கூடிய ஜாவத் ஆகிய இடங்கள் இருக்கக்கூடிய அந்த காணொலிகளையும் அவருடைய அந்த கல்லறைகளையும் தான் பார்க்க போகின்றோம். இப்பொழுது நாங்கள் பார்ப்பதுதான் இது கனத்தில் இருக்கக்கூடிய அந்த இராணுவ வீரர்களுடைய உடலங்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடமாக காணப்படுகிறது. சரியாக இருபத்தி ஐந்து நிலப்பரப்பில் இவர்களுடைய உடலங்கள் இங்கே வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. முன்னூற்று அறுபத்தி மூன்று இராணுவ வீரர்களுடைய கல்லறைகளை இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உலகத்துடைய பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்கள், குறிப்பாக அந்த நாட்டுடைய மதங்கள், இனங்கள், அவருடைய வயதுகள் என்று சொல்லி அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கி இந்த கல்லறைகள் மிக சிறப்பாக நேர்த்தியாக இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு பேணப்பட்டு வருகின்றது. இதற்கென்று தனியாக பிரத்யேகமாக மாநகர சபையினால், கொழும்பு மாநகர சபையினால் ஒரு பிரிவும் ஆரம்பிக்கப்பட்டு அவர்களின் கீழ், அவர்களுடைய பாதுகாப்பின் கீழ் இது பராமரிக்கப்பட்டும் வருகின்றது. இன்றும் கூட உலகத்தின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் இங்கே மரணித்த இராணுவ வீரருடைய உறவினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் என்று வருடா வருடம் வருகை தந்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காணொலிகளையும் பல்வேறு சந்தர்ப்பங்களை காணக்கூடியதாக இருந்தது.
ஸ்டீஃபன்ஸ் நாற்பது வயது, ராயல் ஏர் ஃபோர்ஸில் வந்து அவர் வந்து யுத்த வீரராக வந்து பங்கு பெற்றிருக்கின்றார்.
நான் சென்ற அந்த சந்தர்ப்பத்தில் கூட ஒரு குடும்பம் வந்து அவர்களுடைய அஞ்சலியை வந்து செலுத்திக் கொண்டிருந்தார்கள்.
இவர் இறக்கும் போது நாற்பது வயதில் இறந்திருக்கின்றார்.
ஆனால் கூட காணொலி எடுக்க வேண்டாம் என்பதை கேட்டுக்கொண்டதுக்கு அந்த காணொலி நான் தவிர்த்து விட்டேன்.
வாரண்ட் ஆஃபீஸராக வந்து காணப்பட்டிருக்காரு. அதே மாதிரி அங்கே முன்னால் பார்க்கலாம், கேப்டன்
தியரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிறந்தவராக காணப்படுறாரு. எனவே வந்து அவருடைய வயது வந்து போடப்படல. அங்கே உங்களுக்கு பார்க்கலாம். இஎஃப் பெரேரா சிலான் அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருக்கு. சரியாக ஃபர்ஸ்ட் ஆஃப் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இருபத்தொன்பதாவது வயதில் வந்து அவர் வந்து இருந்திருக்கிறாரு. எஃப் எஃப்இ பெரேரா அப்படின்றது இலங்கை சேர்ந்தவராக வந்து காணப்படுறாரு. தயானந்த தெவுனுவாகி உதய உதயங்கி என்பதாவது இருபத்தைந்து வயதில் இன்னும் ஒரு இலங்கையரும் இருந்திருக்கிறாரு. எனவே இந்த காமன்வெல்த் ஓர் அப்படின்றது உலகினுடைய பல நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கு பெற்று இந்த யுத்தத்திலே வந்து பங்கு பெற்றிருந்தார்கள். எனவே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஒகேலோ கியோனி அப்படின்றவர் வந்து இறந்திருக்கிறாரு. எனவே வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவராக காணப்படுறாரு. கிம்ஸ் ஆப்பிரிக்கன் அப்படின்ற ஒரு நாட்டில். இப்படி எதை பாருங்க, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஒருத்தர் இருந்திருக்காரு, அகோரா அப்படின்றவரை வந்து. இப்படி நிறைய, அதாவது ஒவ்வொருவருடைய அந்த கல்லறைகளும் ஒவ்வொரு வகையான அடையாளம் போடப்பட்டிருக்கு. இது வந்து கிறிஸ்தவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தான் அங்கே வந்து மணி மாதிரி வந்து போட்டிருக்கு. டேவிட் வந்து அவர் பௌத்த மதத்தை சார்ந்தவர் காணப்படுறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் மாதிரி ஒரு க அடையாளம் வந்து போடப்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து பல நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இந்த யுத்தத்தில் வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத வந்து அவருடைய கல்லறைகளில் போடப்பட்டிருக்கின்ற அந்த மத அடையாளங்கள் எங்களுக்கு வந்து வெளிப்படுத்துது. இதே நேரத்தில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பூ மாதிரி வந்து போட்டிருக்கு. இன்றைக்கு நான் வந்து இந்த தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, எனவே தான் வந்து இதை வந்து பராமரிக்கிறவங்க விடுமுறை அப்படின்றதால வந்து உள்ளே வந்து போக முடியல. ஆனாலும் கூட பக்கத்துலேருந்து உங்களுக்கு காட்டுறது தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். எனவே இப்படி பல விஷயங்கள் வந்து இங்கே வந்து காணப்படுது. இருபத்தெட்டு வயதானவர், ஒரு கிறிஸ்தவர். அதே நேரத்தில் பாருங்கள், நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு இராணுவ வீரர் வந்து இறந்திருக்காரு.
எனவே வந்து இதை வந்து நாங்கள் வந்து பதிவு செய்யணுமா இருந்தால் பார்க்குற மாதிரி இருந்தால் உடனே வந்து வந்து விட முடியாது. பாதுகாப்பு அமைச்சு இல்லைன்னு சொன்னால் வந்து மாநகர சபையில் விசேடமாக அனுமதி பெற்று வரணும். இல்லைன்னு சொன்னால் இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் செலுத்தினா வந்து வரலாம். இப்படியான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இந்த காணொலி உங்களுக்காக வந்து பதிவு செய்யப்படுகின்றது. இப்படியான ஒரு காணொலி வந்து தமிழில் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. எனவே இந்த காணொலி பதிவு செய்யறதுக்கு மிக முக்கியமான நோ நோக்கமே வந்து நிறைய மாணவர்கள் மாணவிகள் அதிலிருந்து நிறைய தெரியாதவர்களுக்கு பல விஷயங்களை தெரியப்படுத்தணும் என்பதற்காகத்தான். குறிப்பாக இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வயதுக்கும் நாற்பது வயதுக்கும் இடைப்பட்ட இராணுவ வீரர்கள் தான் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அவருடைய உடலங்கள் வந்து காணப்படுறது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த மதத்தை சார்ந்தவர், வந்து எந்த யுத்தத்தில் இருந்தார் என்பதாக வந்து பல்வேறு விடயங்கள் வந்து அவருடைய கல்லறைகள் வந்து பொதிக்கப்பட்டிருக்கு, பறிக்க பதிக்கப்பட்டிருக்கின்றது.
இது கொழும்பு ஜாவத்தையில் இருக்கக்கூடிய இரண்டாவது இராணுவ வீரர்களுடைய கல்லறைகள் இருக்கக்கூடிய இடமாக காணப்படுகின்றது. இது முகப்பு பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும். பளிங்கு கற்களால் மிகவும் நேர்த்தியாக அழகாக மிகவும் பாதுகாப்போடு இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முகப்பிலே உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நான்கு மூலைகளிலே இந்த இராணுவ வீரர்கள் மற்றும் யுத்தம் குறித்தான சுவடுகள் இங்கே பதிக்கப்பட்டிருக்கின்றன.
யுத்தம் இடம்பெற்றதுக்கான அந்த கல்லறையுடைய அடையாளம் இங்கே முகப்பிலே இருக்கின்றது. இதை கடந்து தான் வந்து நாங்கள் வந்து உள்ளே போகணும். ஒட்டுமொத்தமாக பார்க்கலாம் உங்களுக்கு. இந்த இடத்துல பாருங்கள், பௌத்த சின்னத்தோடு நிறைய எமது சகோதர மொழி பேசக்கூடியவர்களும் இந்த யுத்தத்தில் வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க. அவர்களுடைய கல்லறைகள் இது. தர்மதாச இருபத்தி மூன்று வயதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இறந்திருக்கிறார். இதே மாதிரி இங்கே பாருங்கள் வந்து பண்டா, அதே போன்று பிரியதாசு, இவர்கள் அனைவரும் இருபத்தி இரண்டு வயது இருபத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களாக காணப்படுறாங்க. சரி, எப்பொழுதுமே இந்த கல்லறையுடைய துப்புரவை பேணுவதற்காக எல்லா தருணங்களிலும் அங்கேயே கடமையில் துப்புரவு பணியாளர்கள் காணப்படுகின்றார்கள். நான் சென்ற வேளையில் என்னுடைய அந்த அனுமதி கடிதத்தை கொடுத்துவிட்டு அவருடைய அனுமதி கிடைக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்த காட்சிகளை நான் வந்து ஒளிப்பதிவு செய்யக்கூடியதாக இருந்தது. மிக நேர்த்தியாக, அழகாக, மிக சுத்தமாக இந்த இடம் வந்து காணப்படுகின்றது. ஜாவத்தையில் இருக்கக்கூடிய இந்த இடத்திலே நானூறு இராணுவ வீரர்களுடைய கல்லறைகள் அங்கே வந்து காட்சியாக வைக்கப்பட்டுள்ளன. இன்று வரைக்கும் இந்த இராணுவ வீரர்களுடைய சொந்தங்கள், உறவினர்கள் இந்த கல்லறைகளை வந்து பார்த்துவிட்டு செல்கின்றார்களாம். அதே வேளையில் இவர்களுக்கு வருடா வருடம் தவறாமல் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே வந்து இவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் வருகின்றார்கள். கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள் இந்த யுத்தம் நிறைவடைந்த நிலையில் கடந்த வாரம் மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வும் இங்கே நடைபெற்றிருக்கின்றது. இதன்போது இந்த இராணுவ வீரர்களுடைய அனைத்து சொந்த பந்தங்களும் உலகினுடைய பல்வேறு நாடுகளிலிருந்தும் வருகை தந்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கின்றமை மிகவும் உன்னதமான மேன்மையான இந்த யுத்தம் குறித்தான வடுக்களை இன்றும் அவருடைய மனதிலே சுமந்திருக்கின்றார்கள் என்பதற்கு மிகச்சிறந்த ஆன்றாக சான்றாக வரலாற்று ரீதியான பதிவாக காணப்படுகின்றது.
எனவே இன்றைக்கு நீங்கள் பார்த்த இந்த காணொலியானது இதுவரைக்கும் தமிழில் நீங்கள் பார்க்காத ஒரு காணொலி என்பதாக வந்து நம்புகிறேன். இந்த காணொலி நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதாக நினைக்கின்றேன். எனவே வந்து தொடர்ச்சியாக என்னுடைய விஜே தினேஷ் வீலாக் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் பார்க்கறது மூலமாக, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக இது போன்ற நிறைய வரலாற்று ரீதியான பல சுவடுகளையும் நிறைய பார்க்காத காணொலிகளையும் உங்களுக்கு வழங்குறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனவே இப்போ இந்த தருணத்தில் வந்து கொழும்பு கணத்திலிருந்து கனத்த இதயத்தோடு இங்கே இருக்கக்கூடிய அமைதியான உடலங்களை அவங்களுடைய அமைதியாக விட்டு விட்டு அவர்களை வந்து நான் கொஞ்சம் நேரத்தை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அதுக்காக மன்னிப்பு கேட்டு அவங்களோட ஆத்மாவுடைய அந்த சாந்தி எப்பொழுதும் இருக்கணும் என்பதாக ஒரு வேண்டுகோளோடு பிரார்த்தனையோடு இந்த இடத்துல நான் விடைபெறுகிறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.